ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி praveen poorvardh chennai sabhaவுக்கான February important questions என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் நவீன் கத்ய சைனிகா 3. அதில் வந்து ஃபஸ்ட் லெசனான விஜயோத்சவ், அப்புறம் பிரேம் சந்திர கே ஃபட்டே ஜூத்தே, ராஜ்பாஷா ராஷ்டிரபாஷா, தத்தா மகா வியக்தித்துவ தலாஷ், இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். அடுத்து நிபந்த் சௌரவ், அதில் வந்து சமய காட்னே வாலே, ருச்சி, மாதா பூமி புத்ரோஹ் பிருத்வியா, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். ஸ்கந்தகுப்தில் சரித்திர சித்ரன், அதில் ஃபிஃப்த்து ஒனான பந்துவர்மா, பட்டார்க், அனந்ததேவி, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். அதுலேயே வந்து டிப்பனியில் குமாரகுப்த், ஷர்வனாக், ஜெயமாலா, அப்புறம் கபன், இதில் வந்து ரமாநாத், தேவி தீன், தீன்தயாள். அதுலேயே டிப்பனியில் வந்து ஜோஹ்ரா, இந்துபூஷன், மணிபூஷன். இப்போ ஹிந்தி சாகித்ய கா சம்ஷிப்த் இதிகாஸ். ஃபர்ஸ்ட் क्वेश्चन, हिंदी साहित्य के काल विभाजन। थर्ड, वीरगाथा काल की विशेषता। सिक्स्थ, ज्ञानमार्गी शाखा की विशेषता। ज्ञानमार्गी शाखा के अन्य कवियों पर प्रकाश डालिए। 12th, பக்திகால் ஹிந்தி சாகித்ய கா ஸ்வர்ண யுக். இது வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, இது எல்லா இதுக்குமே வந்து இம்பார்ட்டண்ட் தான், ஓகேவா? அடுத்து 17th, Hindi K உபன்யாஸ் சாகித்ய மே பிரேம்சந்திர கா ஸ்தான். அப்புறம் ஆதுனிக் ஹிந்தி சாகித்ய மே கஹானி கே விகாஸ். 19th. அப்புறம் இதில் டிப்பனியில் வந்து தேர்ட் ஒன் சந்த்பர்தாய், பிருத்விராஜ் ராசோ, ராம்சரித் மானஸ், வினய பத்ரிகா, புஷ்டி மார்க், ரஸ்கான், ஆச்சாரிய கேசவ்தாஸ். தக்ஷிணி கத்தாயே, அதில் மேரி பத்னி, கர்மவீர், நூறு நிசா, சக்கரவாக். அதிலே வந்து டிப்பனியில் ஃபஸ்ட்டு காந்தம், காந்தம் கா பத்தி, ஷிஷிர் குமார், குலாம் காதிர், அஷ்டோத்திரம் ஐயங்கார். நெக்ஸ்ட்டு ஹிந்தி பிரச்சார ஆந்தோலன் கா இதிகாஸ், அதில் ஃபஸ்ட்டு ஒன் தக்ஷின் மே ஹிந்தி பிரச்சார ஆந்தோலன், அப்புறம் செகண்ட் ஹிந்தி பிரச்சார ஆந்தோலன் கா பரிச்சய, ஃபோர்த் ஒன் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா, 10th Karnataka மே ஹிந்தி பிரச்சார் கே சம்பந்த் ஏக் நிபந்த் லிக்கியே. அடுத்து டிப்பனியில் ஹிந்தி பிரச்சார ஆந்தோலன் கே பூர்வ, செகண்ட் ஒன் ஹிந்தி பிரச்சார ஆந்தோலன் பூர்வ உத்தர் பாரத், தேர்ட் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மத்ராஸ், ஃபிஃப்த் தமிழ்நாடு கே ஸ்கூல் மே ஹிந்தி கி ஸ்திதி. இதெல்லாம் வந்து எக்ஸாமுக்கு இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் தான். ஓகே, எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.